ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு டிஃபன் பார்த்துருக்கோம். இது எப்போ வேணாலும் நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணலாம், டிஃபனாகவும் யூஸ் பண்ணலாம், எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். சைட் டிஷ் எதுவுமே தேவையில்ல. நம்ம இட்லி தோசைக்கு மாவு இல்லை அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. அவ்வளோ சூப்பரான ஒரு டிஃபன் ஐட்டம். ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். 5 நிமிஷத்துக்கு மேலே ஆகவே ஆகாது. அப்படி என்ன இது செஞ்சுருக்கோம், இதில் என்னெல்லாம் போட்டிருக்கோங்கிறத ஃபுல்லாக வாங்க டீட்டெயிலாக வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போய் இது எப்படி செஞ்சோங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டிஃபன் ஐட்டம் தான். நம்ம இட்லி தோசைக்கு இதுக்கெல்லாம் மாவு இல்லை அப்படின்னா நார்மலாக வேறு ஏதாவது டிஃபன் செய்வோம். அந்த மாதிரி செய்கிறப்ப இட்லி தோசைக்கே மாவு இல்லை அப்படின்னாலும் சூப்பராக ஒரு டிஃபன் செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக வீட்டில் எப்பொழுதும் அரிசி மாவு வச்சுருப்போம். அந்த அரிசி மாவு வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். நான் ஒரு கப்புக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். ரொம்ப சிம்பிள் டிஷ் தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒர்க்கும் சீக்கிரம் முடிஞ்சிடும். இப்போ நார்மலாக நம்ம எந்த அரிசி மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு கப்புக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதில் இதை மாற்றிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அடுத்தது பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் போட்டுக்கோங்க. சிலருக்கு வெங்காயம் நிறைய பிடிக்கும், சிலருக்கு கம்மியாக இருக்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதையும் போட்டாச்சு. அடுத்தது காரத்துக்கு பச்சை மிளகாய். நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்குறதுனா பச்சை மிளகாய் போடாமல் கூட விட்டுறலாம் நீங்கள். அடுத்தது கொஞ்சமாக இஞ்சி, நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டாச்சு. கொஞ்சமாக மல்லித்தழை. இப்போ இது எல்லாத்தையும் போட்டாச்சு. அடுத்தது கொஞ்சமாக ஜீரகம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு இப்போ நான் அந்த எடுத்த ஒரு கப்புக்கு ஒரு கப் தண்ணி வச்சுருக்கேன். அவ்வளவையும் ஊற்றிட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப டைட்டாகவும் பிசைஞ்சிடாதீங்க. ஒவ்வொருத்தர் அரிசி மாவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி பிடிக்கும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்குங்க. ஒவ்வொரு மாவும் தண்ணி கம்மியாக இழுக்கும். இப்போ ஃபுல்லாக பிசைஞ்சிட்டு பார்ப்போம். இதை பாருங்கள், பிசைஞ்சாச்சு. நல்லா ஒட்டாமல் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துங்க. ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிடாதீங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியுது பாருங்கள் அந்த அளவுக்கு. எனக்கு அந்த ஒரு கப்புக்கு இன்னும் கால் கப் கொஞ்சம் தண்ணி மிச்சம் இருக்குது. அது ஒவ்வொரு மாவை பொறுத்து. இப்போ எனக்கு முக்கால் கப்பு தான் ஆணுச்சு. உங்கள் அரிசி மாவை பொறுத்து சிலருக்கு முக்கால் கப்பு இல்லை ஒரு கப்பு ஆகும். இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு இப்போ எடுத்து வச்சாச்சு. இதை எப்படி செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவரோ இல்லை வெள்ளை துணியோ, வெள்ளை துணினா தண்ணியில் நனைச்சிட்டு எடுத்துக்கோங்க. துணினா நனைச்சிட்டு எடுத்துங்க. பாலித்தீன் கவர் எடுத்திங்கன்னா எண்ணெய் தடவிக்கிங்க. இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கிட்டு அப்போ தான் அடியில் கொஞ்சம் ஒட்டாமல் வரும். உங்களுக்கு எந்த சைஸ் போட போகிறீங்களோ அந்த சைஸுக்கு தடவிட்டு கையில் அந்த எண்ணெயோடையே உங்களுக்கு எந்த சைஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சைஸுக்கு நம்ம உருண்டை எடுத்துக்கலாம். இப்போ உருண்டை எடுத்து இதில் வச்சு உங்களுக்கு நைஸாக வேணும்னா நைஸாக தட்டிக்கிங்க. ரொம்ப நைஸாக தட்டிட்டிங்கன்னா வராது. கொஞ்சம் எண்ணெயும் கையில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் இப்படி தண்ணியை தொட்டு தொட்டு இதை நல்லா உங்களுக்கு எந்த சைஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சைஸுக்கு தட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாக தட்டிட்டு பார்ப்போம். பாருங்கள், இந்த சைஸுக்கு தட்டியாச்சு. லைட்டாக நீங்கள் கையில் எண்ணெயோட தண்ணி அப்படி தொட்டுக்கிட்டு தட்டினீங்கனாலே உங்களுக்கு சைஸ் நல்லா தட்ட வரும், உடையாத அளவுக்கு அழகாக வரும். இப்போ இதை எடுத்து நம்ம தோசை தவால போட்டுக்கலாம். தவால கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அதை எடுத்து அப்படியே இதில் போட்டுடலாம். அப்படியே வச்சு இதை எடுத்திங்கன்னா அப்படியே வந்துடும். கையில் எடுத்திங்கனாலே வந்துடும். நீங்கள் கையில் எடுக்கிறதுனாலும் எடுக்கலாம். லைட்டாக சுற்றி எண்ணெய் விட்டு பார்த்து ஹை மீடியம்னு பார்த்து மாற்றி மாற்றி கொஞ்சம் இது பண்ணுங்கள். உடனே திருப்பிடாதீங்க, உடஞ்சிரும். அடியில் கொஞ்சம் வேகட்டும். இப்போ மற்ற எல்லாத்தையும் அது மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு சைடு வெந்தோன்னு அப்படி எடுத்து போட்டால் உடையாமல் அழகாக வரும். இப்போ அந்த சைடும் வேகட்டும். ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. மேலே அந்த கோல்டன் கலர் வந்துருச்சு பாருங்கள். நம்ம அரிசி மாவுங்கிறதுனால ரொம்ப கலர் மாறாது, இது மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் விட்டுட்டிங்கன்னா தான் அடியில் கருகி போன மாதிரி ஆயிரும். சூப்பராக கலர் செவந்து வந்துருச்சு பாருங்கள். இதோடு நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி இப்போ எல்லாத்தையும் நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு பார்ப்போம். பாருங்கள், எல்லாத்தையும் இது மாதிரி போட்டு எடுக்க வேண்டியதான். சூப்பரான ஒரு அரிசியில் ஒரு 5 நிமிஷத்தில் இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. அப்படி விருப்பப்பட்டால் நீங்கள் தேங்காய் சட்னி, கார சட்னி எதுவுமே எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ஆனால் எதுவுமே இல்லாமல் சாப்பிட்றப்ப இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய் இது மாதிரி எல்லாம் போட்டிருக்கோம். அதனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்ல மொறு மொறுன்னு இருக்குது, பார்க்கவும் நல்ல ஒரு வாசமாகவும் இருக்குது நம்ம அந்த ஜீரகம் இதெல்லாம் போட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். Thank you.